நம்ம அண்ணன் உதயநிதி வராரு, நம்ம அண்ணன் உதயநிதி வராரு.
காஞ்சி வடக்கு மாவட்ட தி.மு.க. மாணவர் அணி சார்பில் நம்முடைய கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலாளரும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் இளம் தலைவர் 47வது பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்போடு நடத்தி கருத்தரங்கத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் பேராசிரியர் எல். பிரபு அவர்களை.
கழக இளைஞரணி செயலாளர், தமிழகத்தின் துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று மாபெரும் கருத்தரங்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கழக இளம் தலைவர் அவர்கள் எப்ப இளைஞர் அணி செயலாளராக பொறுப்பேற்றாரோ அப்ப அவர் முதல்ல பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, அவரோட அர்ப்பணிப்பான பணி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலையும் 10,000லேருந்து 20,000க்கு உட்பட்ட இளைஞர் அணி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்றதான் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும்.
தேடாமல் கிடைத்த தீந்தமிழ் கொடையே, நீங்கள் தொண்டனுக்கு பைந்தமிழ் மொழியே.
இது மாதிரி தமிழகம் முழுவதும் பல லட்சம் இளைஞரணி உறுப்பினர்களை சேர்த்து நம்மளுடைய அவருடைய அர்ப்பணிப்பான பணியில இளைஞரணியை ஒரு பெரிய ஒரு சக்தியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில், சொல்ல போனா இந்தியாவிலே இளைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கழகமாக நம்மளுடைய கழகத்தை முன்னிறுத்தினது அவருடைய அர்ப்பணிப்பான பணி.
தேடாமல் கிடைத்த தீந்தமிழ் கொடையே, நீங்கள் தொண்டனுக்கு பைந்தமிழ் மொழியே. தீயா எழுந்து நின்று காற்றாய் பயணமிட்டாய், அனைத்து தொகுதியிலும் பேரொளி வெற்றி பெற்றாய். தீயா எழுந்து நின்று காற்றாய் பயணமிட்டாய், அனைத்து தொகுதியிலும் பேரொளி வெற்றி பெற்ற தலைவனே, தலைவனுக்கு தலைவனே, தொண்டனே, தொண்டனுக்கு தொண்டனே, வீரனே, வீரனுக்கு வீரனே, சூரனே, சூரனுக்கு சூரனே, தலைவனே, தலைவனுக்கு தலைவனே, தொண்டனே, தொண்டனுக்கு தொண்டனே, வீரனே, வீரனுக்கு வீரனே, அண்ணனே, எங்கள் உதயநிதி அண்ணனே.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலுமே அவர் பாசறை கூட்டங்கள் நடத்தி நம்மளுடைய கழகத்தோட கொள்கைகளை, திராவிட கொள்கைகளை அந்த இளைஞர்களிடையே கொண்டு போய் சேர்ந்தாரு. எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளுடைய கொள்கைக்கு எதிரான ஒரு குரல் இருக்குன்னா அதற்கு பகிரங்கமான ஒரு எதிர்குரலா நம்மளுடைய கழக இளம் தலைவரோட குரல் இருந்துகிட்டே இருக்கு.
தேனே கற்கண்டே சொற்பொழிவே பேச்சாற்றலே, அலையென ஓங்கி நீத்தும் ஆட்சியாற்றலே, மைந்தனே, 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 மண்ணின் மைந்தனே, மைந்தனே, தலைவனே, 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 தங்க தலைவனே, தலைவனே.
அவரு ஒரு அமைச்சராக பொறுப்பேற்கும் போது அந்த பொறுப்பேற்று குறுகிட்ட காலத்திலேயே தமிழ்நாட்டில் பல சாதனைகளை அவருடைய நிர்வாகத்திறன் மூலமாக பல உலகத்தரத்துக்கு இருந்த போட்டிகளை நடத்தியிருக்காரு.
கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே.
விளையாட்டுத்துறைக்கு ஒரு முக்கியம் கொடுத்து, இளைஞர்களுக்கு ஒரு முக்கியம் கொடுத்து அதையும் ஒரு மேம்படுத்தி கொண்டு வந்திருக்காரு. ஆகவே இந்த கூட்டத்திற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அரவினுக்கும், இங்கே இருக்கிற பகுதி கழக செயலாளர் உள்ளிட்ட பக்கத்தில் இருக்கிற அனைத்து பகுதி கழக செயலாளர், ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி சார்ந்த நண்பர்களுக்கும் இந்த அருமையான வாய்ப்பு அளித்த மாவட்ட கழகத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே. கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே. கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே. கோடி மக்கள் செல்வகரே, கலைஞரை தொழுபவரே, தினமும் அதிகாலை எழுபவரே.
நன்றி, வணக்கம்.
கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே. கழகம் நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே. ஐயம் இன்றி வாழும் தலைவா, எங்கள் தலைவா, மக்கள் முதல்வா.
சிறப்பான முறையில் கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற நம்முடைய மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தம்பி பேராசிரியர் பிரபு அவர்களுக்கும் துணை அமைப்பாளர்கள், ஆக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய பகுதியில் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிற பகுதி கழக செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
தேடாமல் கிடைத்த தீந்தமிழ் கொடையே, நீங்கள் தொண்டனுக்கு பைந்தமிழ் மொழியே.
திமுகவில் உழைக்கிறவன் மட்டும்தான் பொறுப்புக்கு வர முடியுமே தவிர இந்த சோம்பேறிகள்லாம் வரவே முடியாது.
தேடாமல் கிடைத்த தீந்தமிழ் கொடையே, நீங்கள் தொண்டனுக்கு பைந்தமிழ் மொழியே.
அதனால் வருகை தந்திருக்கிற அன்பு தம்பிகள் எல்லாம் வேகத்தோடு பணியாற்றிட வேண்டும். நீங்களும் பல பொறுப்புகளுக்கு வந்து நம்முடைய இயக்கத்திற்கு பெருமை சேர்த்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
தீய எழுந்து நின்று காற்றாய் பயணமிட்டாய், அனைத்து தொகுதியிலும் பேரொளி வெற்றி பெற்றாய். தீயா எழுந்து நின்று காற்றாய் பயணமிட்டாய், அனைத்து தொகுதியிலும் பேரொளி வெற்றி பெற்ற தலைவனே, தலைவனுக்கு தலைவனே, தொண்டனே, தொண்டனுக்கு தொண்டனே, வீரனே, வீரனுக்கு வீரனே, சூரனே, சூரனுக்கு சூரனே, தலைவனே, தலைவனுக்கு தலைவனே, தொண்டனே, தொண்டனுக்கு தொண்டனே, வீரனே, வீரனுக்கு வீரனே, அண்ணனே, எங்கள் உதயநிதி அண்ணனே.
நன்றி, வணக்கம்.
தேனே கற்கண்டே சொற்பொழிவே பேச்சாற்றலே, அலையென ஓங்கி நிற்கும் ஆட்சியாற்றலே, நீயே தொண்டருக்கு சொந்தம் நீயே, வரும் காலம் நீயே, தமிழனுக்கு வளர்ச்சியும் நீயே.